ஒருத்தர் வந்து கேட்குறாங்க, உங்க பிசினஸ் எப்படி போயிட்டு இருக்கு பிரதர்? இல்ல பிரதர், இப்ப எல்லாம் ஒரே டல்லா போயிட்டு இருக்கு, எலெக்ஷன் டைம் இல்லையா? இது இறை வார்த்தைக்கு ஏற்ற பதிலா இல்ல தவறான பதிலா?
தவறான.
இறை வார்த்தை என்ன சொல்லுது? இது திரு திருவெளிப்பாடு மூன்றாவது அதிகாரம் பத்தாவது இறை வார்த்தை பார்த்தீங்கன்னா, என்னோட மன உறுதி தரும் என் வார்த்தையை நீர் கடைபிடித்தால் உலகம் முழுவதும் சோதிக்க வருகிற பஞ்ச நேரத்தை நான் உன்னை பாதுகாப்பேன் அப்படின்னு ஆண்டவர் சொல்றார். இந்த உலகம் முழுவதுமே பஞ்சம் வந்தாலும், இந்த உலகம் முழுவதுமே பிசினஸ் டல்லானாலும் உங்க பிசினஸ் யார் பாதுகாப்பா? ஆண்டவர் பாதுகாப்பார். நம்ம அதை நம்பாம என்ன பண்றோம்? எலெக்ஷன் அதனால சரியில்லை, இல்ல கொஞ்சம் மார்க்கெட் டவுனா இருக்கு, அதனால என்னுடைய பிசினஸ் சரியில்லை. இப்ப நம்முடைய வார்த்தை என்ன சொல்றோமோ அந்த வார்த்தை தான் நம்முடைய வாழ்க்கையை நிர்ண- நிர்ணயிக்கிறது. ரஃபேல்மா, எது நம்ம வாழ்க்கையை நிர்ணயிக்குது? நம்ம வாயிலிருந்து வருகிற வார்த்தைகள்.